வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் பதினேழு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே வாழ்வில் வெற்றி ஒளி வீசட்டும் என்று வாழ்த்துகிறார். வாருங்கள் கேட்போம். நாம் அன்றாட வாழ்வில் எத்தனையோ பேரோடு நாம் பழகுகிறோம். அத்தனை பேரும் நம்மோடு நட்பு பாராட்டுகிறார்களா என்றால் இல்லை. வாழ்விலே, நம்முடைய குடும்பத்திலே, உறவுகளிலே, நட்புகளிலே, தொழில்துறையிலே, வியாபாரத்திலே, சமுதாயத்திலே என்று எத்தனையோ பேரோடு பழகுகிறோம். எல்லோரோடும் நாம் பழகும்போது நமக்கும் அவர்களுக்கும் பெருத்த அளவிலே முரண்பாடுகள் இருப்பதை பார்க்கிறோம். முரண்பாட்டோடு தான் நாம் பழக வேண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுகிறது. தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அழகாக ஒன்றினை குறிப்பிடுகிறார்கள். என்னவென்றால், ஒரு பாத்திரத்தை நீங்கள் சுட வைக்கிறீர்கள், பாத்திரத்தில் ஏதோ கொதிக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பாத்திரம் கொதிக்கிறது என்பதற்காக அது அப்படியே கொதிக்கட்டும் என்று விட்டு விடுகிறோமா என்றால் இல்லை. அல்லது வெறுங்கையில் எடுத்து விடுகிறோமா என்றால் அதுவும் இல்லை. மாறாக ஏதோ ஒரு கந்தையோ அல்லது கொறடா போன்ற ஒரு கருவியோ கொண்டு அதனை எவ்வளவு லாவகமாக எடுத்து இறக்கி நமக்கு வேண்டிய அளவில் அதனை பயன்படுத்தி கொள்கிறோம். அது மாதிரிதான் எத்தனையோ பேர் எதிர் வருபவர்களெல்லாம் கொதிக்கிறார்கள், கொதிக்கட்டும். அவர்கள் கொதிக்கட்டும் என்று அப்படியே விட்டுவிட்டாலும் உறவுகள் ஒட்டாது. அதே சமயத்தில் அவர்கள் கொதிக்கும் போது நாமும் கையை விட்டால் நம்முடைய கை சுட்டுவிடும். அப்படி என்றால் என்ன செய்வது என்றால், அழகாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், அன்பு காட்டுங்கள், பொறுமை காட்டுங்கள், உங்கள் கடமையை உணர்ந்து செயல்படுங்கள். அதுதான் நீங்கள் கையாளுகிற அந்த சூட்டை தணிக்கிற, கொதிக்கிற அந்த முரண்பாடுடைய உள்ளங்களை குளிர்விக்கிற கருவிகளாகும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி குறிப்பிடுகிற அந்த செய்தி மிக முக்கியமானது. அதை பின்பற்றினால் வாழ்வில் எல்லா நிலைகளிலும் நாம் வெற்றி பெற்று மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு எல்லா உறவுகளோடும் சேர்ந்து வாழ்கிற சூழ்நிலை தானாக அமைந்துவிடும் என்று சொல்லுகிற அந்த செய்தியினை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.